கும்பராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. கும்பராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. கும்பராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடியவங்க, அன்பால் ஏமாறக்கூடிய நபர்லாம் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் அதிகமாக வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க. ஊரே எதிர்த்து நின்னாலும் சரி கொஞ்சம் கூட பயங்கிறதே இருக்காது. ஏன்னா கும்பராசிக்காரங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு நீங்கள் மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் அதற்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா இந்த மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. அதாவது 4 கிரகங்கள் வந்து ஒன்றாக இணையறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ இதெல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. ஏன்னா கும்பராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்களை அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இந்த ஒரு 4-5 மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் பொறுமையும் கொஞ்சம் சிந்தனையும் அதிகமாக யோசித்து ஒவ்வொரு செயலையுமே கண்டிப்பாக செயல்படணும். ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே நடக்க இருக்குது. இதனால் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கும்பராசிக்காரங்களுக்கு தேவைப்படுது அதிகமாகவே. கும்பராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. கும்பராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை நோக்கி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு, உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் கும்பராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் என்ன மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா மற்ற ராசிக்காரங்க சொல்லி காட்டுவாங்க, நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு. ஆனால் கும்பராசிக்காரன்ட்ட இந்த பேச்சே ஆகாது. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிப்ரவரி மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு ஸ்டார்ட் ஆகுது. இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் ஒன்று கும்பராசி நேயர்களுக்கு காத்திருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் இழந்த இந்த கடந்த 2 வருடமாகவே வந்து நீங்கள் பிஸ்னஸ் லாஸு, தொழில் லாஸு, எதுவுமே வீட்டில் நிம்மதி இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி வரதுனால உங்கள் வாழ்க்கையில் இழந்த செல்வங்கள் அனைத்துமே உங்களுக்கு மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக கும்பராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இப்போ மார்ச் மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் ஸ்டார்ட் ஆயிரும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க போகுது. ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. இது டேரெக்டாக கும்பராசி நேயர்களுக்கு மிகுந்த அற்புதமான நல்ல நல்ல பலன்களை எல்லாமே தரப்போகிறார். அது மட்டும் கிடையாது, செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாக வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயம் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும், வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். குரு தான் பார்த்தீங்கன்னா வேலைக்கே அதிபதி. ஏன்னா அந்த குரு நல்லா இது சக்தி வாய்ந்ததாக உங்கள் ராசிக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் படிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணுவாங்க, இல்லை பிரைவேட் ஜாப் ட்ரை பண்ணுவாங்க, IT job try பண்ணுவாங்க. எனக்கு வேலையே கிடைக்கல சாமி அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த 4-5 வருஷமாகவே போட்டித் தேர்வெல்லாம் எழுதி எழுதி ரொம்ப வெக்ஸ் ஆகிருப்பீங்க. குருவுடைய பார்வை டேரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ளே நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து அது குரூப் 4ஓ குரூப் 2ஓ குரூப் 1 நீங்கள் எது நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சனாலும் கண்டிப்பாக அந்த வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. கோர்ட்டு கேஸில் ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்ல, தொழில் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய தொந்தரவு பிரச்சனைங்கிறது எதுவுமே இனி வரக்கூடிய நாட்களில் இருக்காது. நன்றாக நானும் இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக இரவு பகல் பார்க்காம என்னோட சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செய்கிறேன். ஆனால் அந்த கம்பெனி எனக்கு எந்த ஒரு அங்கீகாரமே கொடுக்கல. எனக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்த எல்லாருக்குமே வந்து நல்ல சம்பளம், நல்ல ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கிது, எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு மனதில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைய போகிறீங்க.
தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஏற்படும். திருமணமாகாத கும்பராசி ஆண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து 33 வயசு, 35 வயசு, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து காணப்படுறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டு சைட்லேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை நல்ல ஜாப்பில் இருக்கணும், அதாவது செட்டிலான ஃபேமிலியாக இருக்கணும், வசதி படைத்த வரன் அதிகமாக பெண் வீட்டில் தேடுறதுனால தான் வந்து கும்பராசி நேயர்களுக்கு பெண் வரன் டக்குன்னு அமைய மாட்டேங்குது. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ, நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் சரி, இல்லை யாராவது வந்து தவறே இருந்தாலும் சரி, அடுத்து வந்து மறு வாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, சமூகம் ஏதாவது தப்பாக பேசிடுமா நம்மளையா, இல்லை வந்து சொந்தக்காரங்க ஏதாவது தப்பாக நினைப்பாங்களா, கூட இருக்கிறீங்க இந்த சமூகம் எப்படி நினைக்கும் அப்படிங்கிற ஒரு அதிகப்பட்ட ஒரு மனநிலையிலேயே நிறைய நபர்கள் இருக்கிறீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு துணை இல்லாமல் அது ஆண்னாலேயோ பெண்ணினாலேயோ சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நிச்சயம் ஒரு நல்ல ஒரு மறுவாழ்க்கை விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தையை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு இந்த வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி மூலமாக வந்து உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆயிருக்கும், நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் போகாத கோயில் இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து ரொம்பவே வந்து புலம்புவீங்க. அதாவது சனி பகவான் கொடுக்க நினச்சிட்டாரு அப்படின்னா அது யார் எந்த கடவுள் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தவர் தான் வந்து சனி பகவான். அதே மாதிரி எடுக்க நினச்சிட்டாருன்னா அவர் எடுத்துருவார். ஏன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனை தான் வந்து எப்பவுமே சனி பகவான் ஃபஸ்ட்டு கொடுப்பாரு. அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிச்சுனாவே கஷ்டம் மட்டும்தான் வரும்னு நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. நீங்கள் கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை தான் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதன் பிறகு உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை தேடியும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கலை அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. கடந்த 2 வருஷமாக வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே எங்கள் வீட்டில் நடக்கலை, ஒரு யாருமே நான் என் சொந்தக்காரைய மூஞ்சியே நாங்கள் பார்க்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கேற்ற உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடிமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு எப்படா இவ்வளோ மேலே வந்தான் அப்படின்னு உங்கள் நண்பர்கள் பொறாமைப்படுவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி வெளியே போய் புரளியும் பேச போகிறாங்க.
அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய 6 மாதங்களில் உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா மார்ச் மாதம் அப்படிங்கிறது மிகுந்த நல்ல ஒரு மாதமாக இருக்குது. ஏன்னா வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் 2 மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி மாதம் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் மோசமாகவே இருந்திருக்கும். மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களை அச்சுறுத்தி வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக சனி பகவான் வளமாக மாற்றி தருவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.